வணக்கமுங்க. சிவகாசி விலையில நம்ம சிவகிரி கொங்கு திருமண மண்டபத்தில் பட்டாசு கடைங்க, ஈஸ்வரா பட்டாசு கடை நம்ம கடைங்க. இது நம்ம வீட்டிலேயே தயார் பண்ண லட்டு, ஜிலேபி, பாதுஷா, மைசூர் பாக்கு, மிச்சர் போன்ற கார வகைகள், இனிப்பு வகைகள் அனைத்துமே தயார் பண்ணியிருக்கோம். பட்டாசோடு சேர்ந்து அதுவும் வாங்கிட்டு போகலாம் வாங்க. சரி, இப்போ நம்ம என்னென்ன பட்டாசு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுங்க வாங்களா. இது என்ன பட்டாசுங்க?
இப்போ ஆக்சுவலாக வந்து ஸ்கை ஷாட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் ஸ்கை ஷாட் வெடிக்கும் இல்லைங்களா, அதில் ஒவ்வொரு ஃப்ளேவரில் நமக்கு வந்து இருக்குங்க.
ஆ சரிங்க.
இப்போது இதில் வந்து ஆக்சுவலாக த்ரீ இன் ஒன் பாங்க. ஒரு பாக்ஸில் வந்து மூணு பீஸ் இருக்கும்.
அதுலிங்க.
ஆமாங்க.
சரிங்க
இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து சிங்கிள் ஷாட்லேருந்து டபுள் சவுண்ட் ஷாட்லேருந்து செவன் ஷாட்லேருந்து டுவெல் ஷாட்டு, thirty shot, sixty shot, one twenty ஷாட்லேருந்து இரநூத்தி நாற்பது ஷாட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குதுங்க.
சரிங்க. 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 பாக்ஸுங்க.
பாக்ஸுங்க, தனித்தனி பாக்ஸு.
தனித்தனி பாக்ஸு.
ஒரு பாக்ஸ் இரநூத்தி நாற்பது ஷாட்னா மேலே இரநூத்தி நாற்பது தடவை வெடிக்குங்க.
மேலே போய் இரநூத்தி நாற்பது தடவை வெடிக்குங்க.
மேலே போய் இரநூத்தி நாற்பது தடவை வெடிக்குங்க.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எத்தனை ஆரம்பிக்குன்னு சொன்னீங்க?
நம்மகிட்ட வந்து சிங்கிள் பாட்டம் சவுண்டு அப்படின்னு சொல்லி இருக்குங்க.
காட்டுங்க வாங்கலாம். சிங்கிளை காட்டுங்க.
இப்போ ஆக்சுவலாக நம்ம சிங்கிள் பாட்டம் பாக்ஸ்னால் இதுதானுங்க.
இது வந்து சிங்கிளுங்க.
இது வந்து சிங்கிள் பாட்டமுங்க.
சரிங்க.
சிங்கிள் ஸ்கை ஷாட் அப்படின்னா மேலே ஒரு தடவை போய் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க ஸ்கையில்.
ம் சரிங்க. ஒரு மட்டா. சரி, அதுக்கடுத்து அதிகபட்சம் எவ்வளோ சொன்னீங்க?
இது ஒரு மட்டம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ஷாட்டுங்க.
இது மேலே போய் இரநூத்தி நாற்பது
ஆமாம், மேலே இரநூத்தி நாற்பது தடவை வெடிக்குங்க.
மேலே போய்ங்க.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்கு வெடிக்குங்க.
மேலே போய் வெடிக்கிறதுங்க.
ஆமாம், தீபாவளிக்கு இந்த ஒரு ஷாட் போதும்பாங்க. அதுக்காக அந்த இரநூத்தி நாற்பது ஷாட் நம்ம நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்காகவே வாங்கி வச்சுருக்கோம்.
ஸ்பெஷலாக வாங்கி வந்திருக்கீங்க.
ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இது சொல்லுங்கள்.
இது வந்து நம்ம சிங்கிள் ஷாட் பார்த்தோம்.
சரிங்க.
சிங்கிள் ஷாட்லேயே அது வந்து ரெண்டரை இன்ச் பைப்பும்பாங்க. இது வந்து மூன்றரை இன்ச் பைப்புங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க, அளவுங்க.
அதோட அளவுங்க. இதுங்க?
இது வந்து நம்ம பார்த்தது சிங்கிள் ஷாட்லேயே ஒவ்வொரு கலர் வைஸில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ, நமக்கு என்னென்ன கலர் தே
என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் நம்ம பர்ச்சேஸ் நம்ம வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம்.
இது ஆக்சுவலாக பீகாக்குங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுங்க. பீகாக் வந்து உங்களுக்கு படா சைஸில் உங்களுக்கு நான் வாங்கியிருக்கேங்க. மிகப்பெரிய சைஸுங்க இது.
வெடிக்குங்களா? வெறும்
இது ஆக்சுவலாக மயில் தோகையாட்ட ஃபங்க்ஷன் இருக்குங்க இதுக்கு.
மத்தாப் சத் சவுண்ட் மாதிரி வரும்.
மத்தாப்புங்க. ஆமாம், புஸ்வானா மாதிரியே இது வந்து மயில் தோகையாட்ட வெடிங்க. சங்கு சக்கரத்துலேயே மிகவும் அதாவது ஒரு பிரசித்தி பட்டது, உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டானது ஒன்றா இருக்குங்க. குழந்தைங்க லைக் பண்ணுற சங்கு சக்கரத்துலேயே ஃபோர் கிராஸ் ஃபோர் வீல்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது வந்து குழந்தைங்களுக்காகவே வாங்கினது. ரொம்ப நேரம் ஃபங்க்ஷன் வந்து ப்ளே ஆகுங்க, சுற்றிக்கிட்டே இருக்கும்.
வெடிக்காதுங்க, அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் சர்ருன்னு வண்ணவன் பல வண்ணத்தில்.
ஆமாம் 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 ஆமாங்க. வெடி பேப்பர் வெடின்னு சொல்லுவாங்க. அது கால் கிலோலேருந்து அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க.
சரிங்க. பேப்பர் வெடினாங்க.
ஆக்சுவலாக வந்து இது ஆட்டம் பாம்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது வந்து கிலோ வைஸ் சவுண்டு வந்து ஃபுல்லாக இருக்கும்.
இது வந்து வாட்டர் குயினுங்க, சுவான மாதிரியே இருக்கும். கை ஆ மத்தாப்பு மாதிரி.
வந்து மற்ற மாதிரியே மேலே போகுங்களா? வணக்கமுங்க. நம்ம erode மாவட்டமுங்க, சிவகிரி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அருள்மிகு வேலாயுத சுவாமி கோயில் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், புகழ்பெற்ற கோயில். அதுக்கு பக்கத்தில் கொங்கு மகாலில் ஈஸ்வரா பட்டாசு கடைங்க. இது நாலாவது வருஷமுங்க. வருஷம் வருஷம் பட்டாசு கடை போட்டிருக்காங்க. இது நாலாவது வருஷம். இது பட்டாசு வாங்கினவங்களுக்கெல்லாம் தெரியுங்க. பட்டாசு கடை திறப்புலா நடந்ததுங்க. சிவகிரி பேரூராட்சி தலைவர் மரியாதைக்குரிய பிரதிபா கோபிநாத் அவர்கள், சிவகிரி பேரூராட்சியின் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய கோபால் அவர்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பட்டாசு கடையை திறந்து வச்சாங்க. முதல் வியாபாரமாக பார்த்தீங்கன்னா சிவகிரி பேரூராட்சி தலைவர் மரியாதைக்குரிய பிரதீபா கோபிநாத் அவர்கள் பட்டாசு வாங்கினாங்க. என்னென்ன பட்டாசுகள், எத்தனை வகையான பட்டாசுகள் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சிவகாசியிலிருந்து நேரடியாக சிவகாசியிலிருந்து சிவகாசி விலையை நேரடியே நேரடியாகவே பல நூறு வகையான பட்டாசுகள் வந்து நாங்கள் கொண்டுகிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம் என்னென்ன பட்டாசு நாம சொல்றதை விட அவங்களே சொன்னாரு சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நம்ம கேட்டோங்க. இன்னும் இப்போ பாதி இது வரைக்கும் பாதி சொல்லியிருக்காங்க. பா இன்னும் மீதி பாதி சொல்ல போறாங்க. குறிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரா பட்டாசு கடையில் கூடுதலாக இந்த வருஷத்துல இருந்துங்க இனிப்பு காரம்ங்க. இனிப்புல பார்த்தீங்கன்னா லட்டு, பாதுஷா, மைசூர்பா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிலேபிங்க, மிச்சரு அவங்களே வீட்டில் சொந்தமாக தயாரித்து தீபாவளி பலகாரம் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு ரெண்டு விஷயங்க. ஒன்று பட்டாசு, கூடுதலாக இனிப்பும் வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசும் பாருங்க. குறிப்பாக உங்க உறவினர் நண்பருக்கு அனுப்பி வைங்க. தீபாவளிக்கு பட்டாசு வாங்குறது ஆகி போச்சுங்க. கூடுதலாக இனிப்பு வாங்கணும்னா ஒரு வந்து பட்டாசு இனிப்பு ரெண்டுமே வாங்கிக்கலாமுங்க. வாங்க வீடியோக்கு உள்ளே போகலாமுங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டுங்க, சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லல, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறையா வீடியோ பார்க்குறீங்க. அந்த லைக் பட்டனை மட்டும் அப்படியே லேசாக லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ நாலு பேர்த்துக்கு இன்னும் கூடுதலாக போய் சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க.
இது வந்து ஆக்சுவலாக ராக்கெட்டுங்க. ராக்கெட்லேயே வந்து டபுள் சவுண்டுங்க, டூயல் சவுண்ட் ப்ளே பண்ணுற மாதிரி ராக்கெட் நம்ம இந்த டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
இதுங்க
இது வந்து ஆக்சுவலாக டுவெல் ஷாட்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு தடவை நம்ம சிங்கிள் ஷாட் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது பன்னெண்டு தடவை மேலே போய் ஃபங்க்ஷன் ப்ளே பண்ணுங்க.
ஆமாம், சிங்கிள் பார்த்தோம் இரநூத்தி என்ன சொன்னீங்க?
கடைசி வந்து இரநூத்தி நாற்பது வரைக்கும் பார்த்தோம்.
இது ப
அதில் இடைப்பட்டது வந்து பன்னெண்டு ஷாட், மேலே வந்து பன்னெண்டு ஷாட் போகும்.
பன்னெண்டு. இதுங்க
இது வந்து தேர்ட்டி ஷாட்டுங்க, முப்பது தடவை போகிறது.
சரிங்க,
இது ஆக்சுவலாக வந்து அடுத்து அறுபது ஷாட்டுங்க, அறுபது ஷாட்டு, அடுத்து நூற்றி இருபது ஷாட்டு, இரநூத்தி நாற்பது ஷாட்டுங்க.
அறுபது ஷாட்.
இது நமக்கு தெரிஞ்ச துப்பாக்கி தானுங்க. இது வந்து ஆக்சுவலாக ரோல் கேப்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து யூஸ் பண்ணுறது பழைய டைப்புங்க.
பழைய டைப்புங்க. அப்படியே சுருள் கேப் உள்ள வச்சு அப்படியே சுட் அப்படியே சு
சுருள் கேப் உள்ள வச்சு அடிக்கிறதுங்க. இது சைஸ் வாரியாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் சைஸ் வாரியாக இருக்குது நம்மக்கிட்ட.
சைஸ் வரியா இருக்கு.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிங் கேப்னு சொல்லுவாங்க. அந்த ரவுண்டு புல்லட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரவுண்டு புல்லட்டில் மருந்து உள்ளே இருக்குங்க.
ஆமாங்க, மருந்து உள்ளேயே இருக்கு.
எட்டு சவுண்டு கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ரோல் ஆகிட்டே இருக்குங்க.
உள்ள எத்தனை வெடி இருக்குங்க ஒரு மட்டம் போட்டால்?
மொத்தம் எட்டு வெடி இருக்குங்க ஒரு ரிங் கேப்பில்.
ஒரு ரிங் கேப்பில் அதுலேயே மருந்து இருக்கு,
ஆமாங்க. ஆ மருந்து இருக்குங்க. எட்டு தடவை உங்களுக்கு வந்து புல்லட் வந்து ஃபயர் ஆகுங்க.
ஃபயர் ஆகுங்க.
ஆமாங்க. இந்த மாதிரி மட்டும் இல்லைங்க, இதை மாதிரி எல்லா விதமான சைஸ்லையும் நம்மகிட்ட துப்பாக்கி இருக்குது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு இதை சாம்பிள் காட்டுறேங்க. இப்போ தீபாவளி வந்துருச்சுங்க. சனிக்கிழமை கடை இருக்குமா, ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குமா, நைட் நேரம் போகலாமா, காலையில் நேரம் போகலாமா, இந்த நேரம் போகலாமா, சாப்பாட்டு நேரத்தில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, அந்த கவலைகள் எதுவுமே நம்மகிட்ட இல்லைங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ஈஸ்வரா பட்டாசு கடை இனிப்பு கார வகைகள் நீங்கள் வந்து வாங்கிட்டு செல்லலாம். இதுங்க பூண்டு வெடின்னு சொல்லுவாங்க, பாப்பப்னு சொல்லுவாங்க.
சரி, ரெண்டுமே கீழே வீசுறதா?
ரெண்டுமே கீழே வீசுறதானுங்க. இது வந்து சவுண்டு கொஞ்சம் கம்மியாக கேட்கும், இது வந்து சவுண்டு கம்மியாக கேட்குங்க.
கீழே வீசினா எது இது இது வந்து சவுண்டு கம்மியாக கே இது
இது வந்து கொஞ்சம் சவுண்டு நல்லாவே கேட்கும்.
சரி
கொஞ்சம் பெரிய பசங்களும் இது வந்து யூஸ் பண்ணுறாங்க.
யூஸ் பண்ணுறாங்க,
பிஜிலி வெடி ஐம்பது பீஸ்லேருந்து நூறு பீஸ் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குதுங்க.
வாங்கிக்கலாம்.
எல்லாமே வந்து குவாலிட்டியானது.
சரிங்க,
ரேட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப கம்மிங்க. குவாலிட்டியாக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்குங்க.
கம்மியாக இருக்கு.
இது வந்து தீப்பெட்டி மேட்ச் பாக்ஸுங்க. நம்ம யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா நம்ம புஷ்வானம், சங்கு சக்கரம் அதெல்லாம் பற்ற வைக்கிறதுக்கு கம்பி மத்தாப்பு இல்லை அப்படின்னா இந்த மேட்ச் பாக்ஸ் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
எத்தனை வகையான பட்டாசு இருக்குதுங்க
இது நாற்பத்தஞ்சு வகையான ஐட்டம்ஸ் வந்து இந்த பாக்ஸில் இருக்குங்க.
உள்ளே இருக்குங்க?
ஆமாங்க.
அடுத்ததுங்க?
ஆக்சுவலாங்க பதினெட்டு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு ஐட்டத்துல இருந்துங்க முப்பத்தஞ்சு ஐட்டம், நாற்பத்தஞ்சு ஐட்டம், ஐம்பது ஐட்டம் வரைக்கும் நம்மகிட்ட கிஃப்ட் பாக்ஸ் வந்து இருக்குங்க.
சரிங்க. ஓ, பதினெட்டு வகையான பட்டாசுலேருந்து ஆரம்பிக்குதுங்க.
பதினெட்டு வகையான பட்டாசுல இருந்து ஐம்பது வகையான பட்டாசு வரைக்கும் இருக்கிற கிஃப்ட் பாக்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ கிஃப்ட் நீங்கள் யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட எவ்வளோ ஸ்டாக் வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்குங்க. King of king hydro bomb அப்படின்னு சொல்கிற, கிளாசிக் பாம் அப்படின்னு சொல்கிற அணுகுண்டுகளும் நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டிஸ் இருக்குங்க. குவாலிட்டியான ஸ்டாக்குங்க.
சரிங்க
திரி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபயர் பண்ணுறதுல உங்களுக்கு வந்து சேஃப்டி முக்கியமாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. இது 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 இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசங்கிறீங்க? இது
சைஸ் வந்து இது வந்து மீடியம் சைஸுங்க, இது வந்து பிக் சைஸுங்க.
பெருசுங்க.
ஆமாங்க.
ஓகே, சூப்பர். குருவி வெடி சொல்லுங்க.
இப்போ குருவி வெடிங்க, நம்மளுடைய பாரம்பரியம் ஆரம்பத்திலிருந்து வந்தது.
சரிங்க,
குருவி வெடி வந்து நம்மகிட்ட எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து இது மிகவும் விலை குறைவாக இருக்குங்க.
சூப்பர். இதுங்க லட்சுமி வெடிங்க.
லட்சுமி வெடி வந்து உங்களுக்கு வந்து சின்னதுங்க. ஆக்சுவலாக வந்து மூன்றரை இன்ச்சு லக்ஷ்மியிலேருந்து நாலு இன்ச் டீலக்ஸ் லக்ஷ்மி வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓ, அதுலேயும் சைஸ் மாறுதுங்களா?
சைஸ் வந்து மாறுதுங்க. உங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்து அன்அவைலபிள் ஆக்சுவலாக வந்து அப்படிங்கிற வச்சுக்கே இல்லைங்க.
ஓகே. இதில் ஒரு பாக்ஸில் எத்தனை இருக்குங்க சுமார்?
இப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு பண்டிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பீஸ் இருக்குங்க.
ஒரு பண்டிலுக்கு பதினெட்டு பீஸு, பதினஞ்சு பீஸு சிறுசு.
பதினஞ்சு பீஸுங்க. பதினஞ்சு பீஸுங்க.
அதுலேங்க அதுலேயும் பாஞ்சு பீஸ் தான்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இருக்குங்க.
பத்து பீஸ் பெருசுங்கனால பத்து பீஸு,
ஆ பெருசுங்கிறதுங்காட்டி சைஸ் வேரி பண்ணி உங்களுக்கு பத்து பீஸ் கொடுத்துருப்பாங்க.
பத்து பீஸ்.
நாலு இன்ச்சு லக்ஷ்மி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பண்டிலுக்கு பத்து பேக்கெட் இருக்குங்க. ஒரு பேக்கெட்டுக்கு அஞ்சு பீஸ் இருக்கும்.
சரிங்க, சூப்பர். இந்த இதுங்க தாஜ்மஹால் போட்டிருக்கீங்களே.
இது தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா சரத்துலேயே வந்து இது வந்து சோர்சான்னு சொல்லுவாங்க. டுவெண்ட்டி எயிட் சோர்ஸா. இது ஆக்சுவலாக வந்து டுவெண்ட்டி எயிட் சோர்ஸாலேருந்து நமக்கு எல்லா வெரைட்டியும் நம்மகிட்ட இருக்குங்க.
சூப்பர். நெக்ஸ்ட்டுங்க இதுங்க.
வாழா ஐட்டம்ஸுங்க. வாழா ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வாழாலேருந்து ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் வாழா வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க.
சரிங்க, சூப்பருங்க. மேலே வச்சுருக்கீங்க இது தௌசண்ட் வாலா.
மேலே வச்சுருக்கிறது வந்து தௌசண்ட் வாழாங்க. ஆமாங்க.
இதுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி வெடிக்கு வந்து நாலு இன்ச்சு பார்த்தோம். இது வந்து அதுக்கு அடுத்த சைஸ் அஞ்சு இன்ச்சு ஜல்லிக்கட்டுங்கிற நேமில் உங்களுக்கு வந்துருக்குதுங்க.
சரிங்க.
ஆக்சுவலாக வந்து பெரிய பசங்கள்லாம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து பேக்கெட் வந்துடும் ஒரு பண்டிலுக்கு.
அப்படிங்களா? சரிங்க,
ஒரு பேக்கெட்டுக்கு அஞ்சு பீஸுங்கிறது வந்துருங்க.
அஞ்சு பீஸ் அவரேஜ்.
கண்டிப்பாங்க.
இதெல்லாங்க இதெல்லாங்க டூ ஜி.
இப்போ டூ ஜி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வாலா கிராக்கர்ஸுங்க.
சரிங்க சரிங்க. ரெண்டாயிரம் வாழா டூ ஜிங்கிற ரெண்டாயிரம் வாழாங்க.
ஆமாங்க, ரெண்டாயிரம் வாலாங்க.
சரிங்க. இது சரி இதுங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வாலாங்க. இப்போ ஆக்சுவலாக தௌசண்ட் வாலானாலே பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட.
சரிங்க.
அதனால வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவராலாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
இதுங்க செவன் ஷாட்
செவன் ஷாட்டுங்க. இப்போ செவன் ஷாட், ஆமாம், நம்ம சொன்னோம்ல ஸ்கையில் போய் உங்களுக்கு வந்து செவன் டைம்ஸ் வந்து பிளிங்க் ஆகுங்க.
மேலே போய் ஏழு விதமாக வெடிக்கக்கூடியது, ஏழு கலரில்
ஆமாம், ஏழு விதமாக வெடிக்கும். ஆமாங்க, ஏழு கலரில் வெடிக்கும் உங்களுக்கு. ஸ்கை ஷாட்டுங்கிறது உங்களுக்கு செவன் ஷாட் எல்லாருமே கேட்கறது விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
இப்போ நம்ம எல்லாத்துக்கும் புஸ்வானம், சங்கு சக்கரம் இது எல்லாமே வந்து பற்ற வைக்கிறதுனா தீப்பெட்டி வேணுங்க. அதுக்கு இன்னொரு எளிய முறையில் சாட்டை, ரொம்ப நேரம் எரியக்கூடிய தரமான சாட்டை நம்மகிட்ட இருக்குதுங்க. ரெண்டு விதமான சாட்டை இருக்குது. ஒன்றரை அடி சாட்டை, நாலு அடி சாட்டைங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க நாலு அடி சாட்டை. அந்த இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி சாட்டைங்க.
இது ஒன்றரை அடிங்க.
அது அந்த சின்ன பேக் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அது வந்து ஒன்றரை அடி சாட்டைங்க.
ஓ, இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறது
இது வந்து உங்களுக்கு நாலு அடி சாட்டை.
ஆல்ரெடி ஷாட் இது.
ஆமாங்க.
சூப்பருங்க. இங்கேங்க இது.
இப்போ இது வந்து பம்பரம்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த பம்பரம் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க.
இது பற்றி வைக்கிறதுங்களா? அதுமே
ஆ, பற்றி வச்சோம்னா பம்பரம் போல் வந்து ப்ளே பண்ணுங்க, வெடிக்காது, சுத்துங்க.
வெடிக்காதான் நான் சுத்துமுங்க. இதுங்க
இது வந்து உங்களுக்கு பார்த்துருப்பீங்க சாட்டைங்க.
சாட்டை சாட்டை அதே தான்.
ஆமாங்க.
இதுங்க
இது வந்து ஆக்சுவலாக புஸ்வானங்க. புஸ்வானத்துலேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சைஸுங்க. ஆ, இது வந்து பெரிய சைஸுங்க உங்களுக்கு.
பெரிய சைஸு. எத்தனை இதுங்க உள்ள பெரிய சைஸு?
பத்து பீஸ் இருக்குங்க.
பத்து பீஸ் உள்ள.
ஆமாங்க. கோட்டின்னு சொல்லுவாங்க.
இதெல்லாங்க.
இது எல்லாமே கலர் கோட்டிலே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸான கலர்ஸுங்க.
சரிங்க. சொல்லுங்க.
இது ஆக்சுவலாக வந்து கலர் கோட்டிங் புஸ்வானத்துலேயே வந்து பெரிய சைஸில் நம்ம டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்ம வச்சுருக்கோங்க.
சரிங்க.
ரொம்ப நேரம் ஃபங்க்ஷன் வருங்க இதுக்கு ஆக்சுவலாக.
மேலே எப்படி புஷ்ஷுன்னு போய் எரியறதே வெகு நேரம் எரியும் இல்லைங்களா?
புஷ்ஷுன்னு போயிங்க, ரொம்ப ஹைட்டாகவும் போகும், ரொம்ப நேரம் எரியுங்க. இது சைஸ் பெருசு இல்லைங்களா?
சரிங்க. இது அதே தானுங்க
இது அதே தானுங்க. இது வந்து ஆக்சுவலாக அதை விட கொஞ்சம் மீடியம் சைஸுங்க.
சைஸு.
சைஸ் இதுக்கு வந்து ஃப்ளவர் பாட்ஸ் அசோகாங்கிற நேமுங்க.
சரிங்க
உங்களுக்கு வந்து அதை விட உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சைஸ் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வந்து ஃபங்க்ஷன் ப்ளே ஆகும். குழந்தைங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து சின்ன பாக்ஸுங்க. இது வந்து ஆக்சுவலாக ஃப்ளவர் பாட்ஸே ஸ்பெஷல்னு சொல்லி வருவாங்க.
சரிங்க.
இது சின்ன சின்ன பீஸாக பத்து பீஸ் உள்ள இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சிம்பிளாகவும் இருக்குது
சிம்பிளாகவும் இருக்குங்க, உங்களுக்கு நல்லா கிராண்டாகவும் இருக்கும்.
இருக்குது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் ஆகாதுங்க.
இதுங்க.
இப்போ வந்து சக்கரம் பார்த்துருப்போங்க, சங்கு சக்கரம்.
சரிங்க.
அதில் வந்து இது வந்து ஒயர் சக்கரம்பாங்க. இந்த மாதிரி வந்து கம்பியில் வச்சு சக்கரம், சங்கு சக்கரத்தை கொடுத்துருப்பாங்க. கையில் பிடிச்சி சக்கரை சுற்றுங்க.
ஓ அப்படிங்களா? கம்பி கம்பி கொடுத்துருப்பாங்களா?
ஆ, கம்பி கொடுத்துருப்பாங்க.
அதில் வச்சுக்கிறத பற்றி.
அந்த கம்பியில் வந்து சங்கு சக்கரம் அவங்களே வச்சுருப்பாங்க.
ஓ, அவங்களே வச்சுருப்பாங்க. க சரிங்க.
ஆமாங்க, உள்ளே பத்து பீஸ் இருக்குங்க. பத்து பீஸுக்கு பத்து கம்பி இருக்கும், பத்து சக்கரம் இருக்குங்க, சுற்றிக்கிட்டு இருக்குங்க.
பத்து அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும் ராட்டனம் மாதிரிங்க.
ஆமாங்க, அதனால் பல வண்ணங்களில் சுற்றி ரொம்ப நேரம் சுற்றுங்க உங்களுக்கு.
அண்ணங்களை சுற்றும். இதுங்க
இது வந்து ஆக்சுவலாக சங்கு சக்கரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
டீலக்ஸு.
ஆமாங்க, டீலக்ஸ்னால் சின்ன சைஸ் அப்படிங்கிறது பிக் ஸ்மால் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க.
என்ன வித்தியாசங்க டீலக்ஸ்னா? சரிங்க.
டீலக்ஸுங்கிறது உங்களுக்கு பெரிய சைஸாக இருக்குங்க, அதை வந்து டீலக்ஸ்னு சொல்லுவாங்க.
பெரிய சைஸ். இங்கே இங்கே இதுங்க. இது அதே தானா?
இது அதே தானுங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து ஸ்பெஷலுங்க. இது ஸ்பெஷலாக சின்ன சைஸில் இருக்கும், உள்ளே வந்து பத்து பீஸ் இருக்குங்க ஒரு பாக்ஸில்.
இப்போ தீபாவளினாலே நம்ம எல்லாத்துக்கும் கம்பி மத்தாப்பு தானுங்க. கம்பி மத்தாப்பு இல்லாமல் தீபாவளி இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பது சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு இருக்குங்க. குழந்தை
குறைஞ்சபட்சம் பத்து சென்டிமீட்டர்லேருந்து
பத்து சென்டிமீட்டர் குறைஞ்சபட்சம் பத்து சென்டிமீட்டர்ல இருந்துங்க அதிகபட்சம் ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குங்க.
இருந்து
ஐம்பது சென்டிமீட்டர் பாக்ஸ் வந்து அங்கே இருக்குங்க டிஸ்பிளே பண்ணி.
அந்த பக்கம் இருக்குது.
ஆமாங்க, இது எல்லாமே தேர்ட்டி சென்டிமீட்டர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரு, எலக்ட்ரிக்கு, க்ரீன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் ஃப்ளேவர்ஸில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எல்லாமே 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 மாறி மாறி வருங்க.
கண்டிப்பாங்க. தேர்ட்டி சென்டிமீட்டர்லேருந்து இதெல்லாம் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டருங்க. ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்லேயும் எலக்ட்ரிக் கலர் க்ரீன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நாங்கள் வச்சுருக்கோம்.
எல்லாமே கலர் மாறுங்க.
எல்லாமே கலர் மாறுங்க. தீப்பொறி சட சட சடன்னு சவுண்டு வந்ததுன்னா எலக்ட்ரிக்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
க்ரீனுங்கிறது க்ரீன் கலரில் இருக்கும். கலர் அப்படிங்கிறது கொஞ்சம் கலர்ஸில் வருங்க. கலரு, எலக்ட்ரிக் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நம்மக்கிட்ட வந்து கம்பி மத்தாப்பு ஸ்பார்க்லர்ஸ் இருக்குங்க. மிகவும் விலை கம்மியானதாகவும் தரமான பட்டாசு வாங்குறது நம்ம சிவகிரியில் உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம ஈஸ்வரா பட்டாசு கடை தானுங்க. இதே மாதிரி நமக்கு erode கொல்லம்பாளையத்தில் கார்மல் ஸ்கூல் பக்கத்துலேயும் கடை இருக்குதுங்க. erode இல் இருக்கிறவங்க அங்கே வாங்கலாங்க. சிவகிரி, கொடுமுடி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க இங்கேயும் வாங்கலாங்க. உங்களுக்கு வேணுங்கிற பட்டாசுகளை நீங்கள் நேரடியாக வந்து மிகவும் விலை கம்மியானதாக வாங்கிக்கலாங்க. நம்ம ஈஸ்வரா பட்டாசு கடைக்கு வாங்க. அதே போல் வீட்டு முறையில் ச தயாரிக்கப்பட்ட இனிப்பு கார வகைகள், லட்டு, ஜிலேபி, பாதுஷா, உங்களுக்கு மைசூர் பாக்கு, மிக்சர் போன்ற இனிப்பு கார வகைகள் அதுவும் வீட்டு முறைப்படி நம்ம இந்த டைம் வந்து செய்கிறோங்க. அதையும் வாங்கிட்டு போகலாம் வாங்க. நன்றிங்க, வணக்கமுங்க.
தக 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 தகன்னு பார்க்க பார்க்க நாவெல்லாம் எச்சி ஊறுது இல்லைங்க. ஜிலேபிங்க, அதாவது வீட்டு முறையிலேயே வந்து ஜிலேபி, லட்டு, பாதுஷா, மைசூர் பாங்க, அதே மாதிரி மிக்சரு எல்லாம் தயாரித்தாங்க. நாம் அது வீடியோவில் கடைசியாக காட்டலாம் அப்படிங்கிறக்காக பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுங்க ஜம்முன்னு பலகாரம் பண்ணாங்க பாருங்கள். அதாவது நம்ம இது வரைக்கும் ஜிலேபி நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்ருப்போம். அந்த ஜிலேபி எப்படி சுடுறாங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த மேக்கிங் வீடியோங்க. நல்லா கொதிக்கிற எண்ணெயில் அப்படியே அந்த மாவு வந்து அந்த துணியில் வச்சு புளிஞ்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து ஜீரோவில் போடுறாங்க. இது பாருங்கள் பூந்திங்க, லட்டு செய்கிறக்காக பூந்தி அழகாக அந்த மாவு தம்பி மேலே ஊற்றுறாப்புல வெந்து எடுத்து போட்டதையும் அந்த பக்கம் போட்டதையும் பூந்தி நல்லா ஒரு தம்பி கலக்கி விட்றாப்புலைங்க. நல்லா கலக்குனதுக்கப்புறம் சர்க்கரை பாவில், பக்குவமான சர்க்கரை பாவில் லட்டு தயாராகுதுங்க. முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்ட லட்டு சூப்பராக இருந்ததுங்க. பண்ண பண்ணவே அந்த சுட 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 லட்டு சுட சுட சாப்பிடும்போது அது ஒரு வகையான டேஸ்ட்டுங்க. வீட்டில் செஞ்ச லட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க சாப்பிட்டு இந்த மாதிரி. அப்போல்லாம் தீபாவளி வந்துன்னா, ஆடினோமி வந்துன்னா அந்த மாதிரி பலகாரம் பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா மைசூர் பாவுங்க. மைசூர் பா வீட்டில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்ற மைசூர் பாங்கிறது அது தனி டேஸ்ட்டு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. இவங்க ஈஸ்வர பட்டாசு கடையில் பட்டாசோடு சேர்த்து இந்த வருஷம் இனிப்பு பண்ணலாம் அப்படிங்கிறக்காக அருமையான ஒரு இனிப்பு பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, நான் முதலே சொன்ன மாதிரி தானுங்க. அந்த பூந்தியை அந்த அந்த சீரோன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில், அந்த அந்த பாவுல பக்குவமான பாவுல ஊற்றி பிசையறக்காக அப்படியே உடனுக்குடனே உடனுக்குடனே சுட சுட கலக்கிட்டு இருக்காங்க. பாதுஷா செஞ்சு வச்சுட்டாங்க. நான் போகும்போதே வீடியோ எடுக்க போகும்போதே பாதுஷா செஞ்சு வச்சுட்டாங்க. அப்படியே தட்டத்தில் அப்படியே வச்சுருந்தாங்க. அழகாக ஆர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. பேக்கிங் தயாராகிக்கிட்டு இருந்ததுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா மிச்சருங்க, நல்லா கொதிக்கிறாங்கள மிச்சர் மாவு போட்டு பக்குவமாக வேக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி சுடும் போதெல்லாம் அந்த வேவற தன்மை அதிகமாகவும் வெந்துடக்கூடாதுங்க, கம்மியாகவும் வெந்துடக்கூடாது. அவ்வளோ ஏன்னா இதுக்குள்ள நல்லா எக்ஸ்போர்ட், நல்லா திறமை வாய்ந்த அனுபவம் வாய்ந்த அவங்க தான் வந்து இந்த மிச்சரை அவ்வளோ பக்குவமாக சுட்டிருந்தாங்க. மிச்சரை சுட்டு அந்த எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் வடியிற்கு எடுத்து வைக்கிறாங்க. வடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தனியாக வந்து நம்ம பொட்டுக்கடலைங்க, கடலப்பருப்பு, அதுக்கான காரமுங்க, நமக்கு என்னென்ன வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாமுங்க. குறிப்பாக அவுள் வரைக்கும் அவுள் வரைக்கும் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அப்படி அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. பட்டாசெல்லாம் பார்த்தாச்சுங்க. சரி, இவங்க வீட்லேயே தயாரித்த தயாரித்த இனிப்பு காரம் ரெண்டையும் பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நாம் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. மிச்சருக்கு மாவு தயாராக இருக்கு பாருங்க. அதை எடுத்து உள்ளே போட்டு எவ்வளோ அருமையாக பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
பட்டாசெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. கூ பட்டாசோட கூடுதலாக இந்த வருஷம் வந்து ஒரு தரமான இனிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இனிப்பு வகையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் இனிப்பு வகை பார்த்துருப்பீங்க, பட்டாசும் பார்த்துருப்பீங்க. நல்ல தகவலாக இருக்குது. நம்ம நந்தா ஃபுட் அண்ட் ட்ராவலில் பதிவு பண்ணோம்னா உங்களுக்கு இந்த தகவல் வந்து சேருமே அப்படிங்கிறக்காக பதிவு பண்ணியிருக்கிறோம். தகவல் நல்லா இருக்கு, பட்டாசுங்க கிடைக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நாலு பேத்துக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வைங்க. முடிஞ்சால் ஸ்டேட்டஸ் வைங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை நம்ம நந்தா ஃபுட் அண்ட் ட்ராவலில் பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கங்க.